ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கிறேன். அடுப்புக்கு ஒலை வச்சுருக்கிறேன். அரிசியை ஊற போட்டிருக்கிறேன். பாருங்கள், உருளைக்கிழங்கு இதாங்க காலை குக்கிங்கு. அப்புறங்க டிஃபனெல்லாம் சாப்பிட்டாச்சுங்களா? நாங்கள் என்ன டிஃபனெல்லாம் சாப்பிடலைங்க. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு தெரியப்படுத்துங்க. எங்கள் வீட்டில் அப்டேட்டு நிற்கிது தாங்க. மதியம் லஞ்சு தாங்க ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்குது. எப்பயும் போல் தோசை ஊற்றுனேன் பாருங்கள். இன்றைக்கி அந்த தோசை தாங்க ஊற்றுவேன். அதாங்க சிம்பிளான பிளாக்கு தாங்க, மிடில் கிளாஸ் பிளாக்கு. நேச்சுரலான அப்டேட்டு என்னென்ன பண்ணுறனோ அதாங்க நேச்சுரலாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கிறேன். இதாங்க எங்கள் அக்வா வாட்ரு பாருங்கள், குடிக்கிற வாட்ரு, ஆரோ வாட்ரும்பாங்கள ஃப்ரெண்ட்ஸ், அதாங்க இது. உங்கள் கிட்ட இன்னும் நிறையா பேசணும் இருக்குது. தொடர்ந்து பிளாக் வரும். மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அன்பான வேண்டுகோள். ஒரு லைக் பண்ணுறதுல என்னங்க தப்பு இருக்க போகுது? பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. யாரையும் நான் கம்பல் பண்ண மாட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்பான வேண்டுகோள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணால் தானே எங்களுக்கு மோட்டிவ்ஸாக இருக்கும். நேற்று ஷாப்பிங் போன வீடியோலாம் போட்டிருக்கிறேன். எப்படி என்னன்னு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இன்னும் மேபி இன்னும் எப்படி வீடியோலாம் போட்டால் உங்களுக்கு இதாக இருக்கும் தெரியப்படுத்துங்க, நான் போடுறேன். இந்த உருளைக்கிழங்கு கொதிக்க போகுது பாருங்க. இங்கே ஒலையும் காயுதுங்கோ. பட்டு தூங்கிட்டு இருக்கிறாங்கோ. பட்டுக்கு காலையில் கொண்ட கடலை தாங்கோ. பாருங்கோ, தெரியுதுங்களாங்க கொண்டக்கடலை பட்டுக்கு. அவன் 9 மணிக்கு தாங்க எந்திரிப்பான். 9 மணிக்கு தாங்க ஃபுட்டு வைப்பேன். ஏன்னா இப்போ எந்திரிச்சானா நான் உட்காரணுன்னு கத்துவான். இங்கே தம்பி வேறு வேலைக்கு அனுப்பணுங்கோ. அதனால் நான் இது முடிச்சுட்டு தாங்க அவனை எழுப்புவேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், லஞ்சு செஞ்சுட்டு காமிக்கிறேன். வீடியோ லென்த்தாக போச்சுன்னா இது நெட்டு ப்ராப்ளம் வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் இந்த கொதிக்குதுங்க. இதாங்க நெக்ஸ்ட்டில் சந்திக்கிறேங்க. மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். பாய். அன்பான் வேண்டுகோள். நெக்ஸ்ட் இதில் சந்திப்போம். ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிருங்க.